Hey hi guys, ZN ஷோஸை subscribe பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க அண்ட் ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. Okay guys, welcome to the ZN Shows guys.
மோகனாவை அழிக்கணுங்கிறது நம்மட எண்ணம் இல்லை. ஏன்னா அவளும் இந்த வீட்டு மருமகளாக இருந்தா, மிதுண்ட ஒய்ஃபாக இருந்தா, குழந்தைங்களையும் பெத்தெடுத்தா. என்னதான் அவ குழந்தைங்களை பெத்தெடுத்தாலும் தீய சக்தி தாயாக முடியாது. அன்னைக்கு அது மிதுனை அழிச்ச மாதிரி தன் குழந்தைங்களையும் அழிக்க வந்திக்கின்னு நினைக்கிறா. நம்ம செஞ்சது பாவமா புண்ணியமான்னு தெரியாது. ஆனால் நம்மளோட நடவடிக்கைகள் அஞ்சையும் காஜலையும் காப்பாத்ததான். தீ பிடிச்ச உடனே அவட உண்மையான உருவம் வெளிப்பட்டுச்சு. அதை எல்லாருமே பார்த்தோம். அது 200 வருஷமா அழிஞ்சுக்கிட்டு இருக்கிற மோகினி பிசாசினும் அடுத்தவங்க உயிரை குடிச்சு வாழ்ற தீய சக்தின்னும் புரிஞ்சுக்கிட்டோம். என் உடலை வேண்டா அழிக்க முடியும், ஆனா என் சக்தியை அழிக்க முடியாது. நான் எல்லாரையும் அழிக்க வந்த மோகினி பிசாசு. நிர்மூலமாக்குற என் பார்வை யார் மேல விழுந்தாலும் அதுக்கப்புறம் அவங்கள எந்த சக்தியாலையும் காப்பாற்ற முடியாது. நீங்க எங்க போனாலும் சரி, நீங்க எங்க வாழ்ந்தாலும் சரி, என்னைக்கும் என் தீய பார்வை உங்களை பின்தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கும். நான் பார்த்துக்கிட்டே இருப்பேன். எரிஞ்சி கருகி போன அவ ஒரு கருங்கல்லா மாறினா.
அந்த மோகினியை நான் ஒரு கூட்டுக்குள்ள அடைச்சிக்க அவட துர்சக்தி வெளியே வராத மாதிரி பண்ணிட்டேன். அவட பாதுகாப்புக்காக இந்த கதவுக்கு மந்திர கட்டும் போட்டிக்க. அந்த மோகினியோட தீய நிழல் உங்களை நெருங்காது. திவ்யா, நீ செஞ்ச இந்த உதவியை நாம என்னைக்கும் மறக்கவே மாட்டோம். அந்த தீய சக்திகிட்டேருந்து நம்ம ஃபேமிலி காப்பாற்றப்பட்டுட்டுன்னு திவ்யாவே சொன்னாங்கல்ல, அப்புறம் எதுக்காக கவலைப்படுற? அவ சொன்னாதான். ஆனா நம்பிக்கை வார்த்தை சொன்ன திவ்யாவை காணுமே. யார்கிட்டயும் சொல்லாம அவ எங்க போய்ப்பா? எவ்வளவோ தேடிட்டோமே. அந்த மோகினி பிசாசு ஒன்று சொல்லுச்சு, அதோட பார்வை என்னைக்கும் நம்மளை பின்தொடர்ந்துட்டு இருக்குன்னா. இல்லை ஷைத்தாலி, நீ சொல்றது உண்மையா இருந்தீன்னா, இந்த நேரத்துக்கு என்னென்னமோ நடந்திருக்கும். 18 இயர்ஸ் முடிஞ்சிட்டு. அன்னைக்கு நாம இந்த நிலைமை என்ன, இன்னைக்கு நாம இருக்கிற நிலைமை என்ன? இது எல்லாமே அந்த மோகினி பிசாசிட வேலையா கூட இருக்கலாம். இந்த ஆஸ்தி பாஸ்திலாம் இல்லைன்னு சொன்னா நம்ம நிம்மதியான லைஃப்பை வாழ்ந்துட்டு இருந்திப்போம். அது தப்பு வேதஸ்ரீ. இந்த வசதி எல்லாம் அந்த தீய சக்தியால ஏற்பட்டதில்லை. இது எல்லாமே அன்னைக்கு மிருதுளோட உழைப்பால கிடைச்சது. அது மட்டும் இல்லாம நாமளும் கஷ்டப்பட்டு இந்த உழைப்பை இவ்வளவு தூரம் கொண்டு வந்திக்கோம். எக்ஸாக்ட்லி அண்ணி, கஷ்டப்பட்டு உழைச்சதால தான் நாம இன்னைக்கு நிம்மதியான லைஃப்பை வாழ்ந்துட்டு இருக்கோம். நிம்மதியான லைஃபா? இது உங்களுக்கு நிம்மதியான லைஃபா தெரியுதா உங்களுக்கு? என்ன நடக்குமோன்ற பயத்துல தான் ஒவ்வொரு செகண்டும் வாழ வேண்டியிருக்கு. எந்த சமயத்துல என்ன நடக்கும்னு நடுங்கி வாழ வேண்டியிருக்கு. ஏதோ கடவுள் புண்ணியத்துல இத்தனை வருஷம் ஓடிட்டு. ஆனா அந்த மோகினியோட பார்வை இப்பவும் நம்ம மேல ஈக்கி பின் தொடர்ந்துட்டு ஈக்கி. அவட அந்த தீய பார்வை கூடிய சீக்கிரமா நம்ம மேல நேரடியா வந்து விழும். ஒருவேளை அதுக்கு இலக்காக கூடியவ அஞ்சா கூட இருக்கலாம். அஞ்சிட கிரக தோஷத்துக்கு பரிகாரமாயிக்க கூடியவ அந்த பொண்ணு தான். அவ உடம்புல திரிசூலையும் பிறவி அடையாளமாயிக்கும். அஞ்சிட தலைவிதியை மாத்தி அமைக்கக்கூடியவ அவ ஒருத்தி மட்டும்தான். மோகினிட தீய பார்வையிலேருந்து காப்பாற்றக்கூடிய ஒருத்தி இருக்கான்னு அது அவ மட்டும்தான். அந்த பொண்ணு அஞ்சிட லைஃபுக்குள்ள வந்தாகணும். அஞ்சை காப்பாத்துற பவர் அவகிட்ட தான் இங்கி. அம்மா, சாப்பாடு ஏதாவது கொடுங்கம்மா, அம்மன் உங்களுக்கு அருள் செய்வாங்க. இந்தாங்க. பசையோட இக்கலாண்டு முடிவு பண்ணிட்டியா? நான் இப்போ அவர்கிட்ட சாப்பாடு தான் கொடுக்குறேன்னு எப்படி தெரிஞ்சுது? சின்ன வயசுலேருந்து உன்னை வளர்த்திக்க, உன்னை பற்றி தெரியாதா? நீ யோசிக்காம கொள்ளாம அடுத்தவங்களுக்கு எல்லாத்தையும் கொடுத்துருவ. இதை கற்றுக் கொடுத்ததே நீங்கள் தானே. அடுத்த ஆட்களுக்கு ஹெல்ப் பண்ண சொல்ல யோசிக்க கூடாதுன்னு சொல்லியிருக்கீங்க. நீயும் நிறைய விஷயங்களை கற்றுக்கிட்ட, அதனால தான் நான் இல்லாமே கிளம்பிட்டியா?
சரி விடு, சொன்ன உடனே அழ ஆரம்பிச்சிருவியே. இந்த அழகான கண்களில் என்னைக்கும் கண்ணீர் வரவே கூடாது. நான் இப்போ கண்ணீர் வடிச்சிட்டீங்கன்னு நீங்கள் எப்படி கண்டுபிடிச்சிங்கன்னு சொல்லுங்க. எல்லாரும் பார்க்குற காட்சி எனக்கு தெரியறதில்ல. ஆனால் யாரும் பார்க்காத காட்சியை பார்த்து உணரக்கூடிய பாக்கியம் எனக்கு கிடைச்சிக்கி. என் லைஃப்பில் என்ன பாக்கியம் இருக்குன்னு தெரியலை. நான் என் சொந்த பந்தங்களை தொலைச்சவ. அதனால் நான் இந்த வீட்டை விட்டு கிளம்ப சொல்ல திரும்ப நான் உங்களை சந்திக்க மாட்டேனோன்னு பயம் வந்துட்டு. அதனால தான் நான் உங்களை பார்க்காமே கிளம்பிட்டேன். கண்டிப்பா நம்பிக்கையாவது மனசில் நினச்சிக்குமேன்னு நினச்சேன். இல்லைம்மா, நிச்சயம் திரும்பி வருவேன். கிளம்புமா, உங்கள் அம்மா ஆசீர்வாதம் உனக்கு துணையாய்க்கும். கிளம்பு. அம்மா, இது வரைக்கும் நீங்கள் என்ன தேடி வரல. ஆனால் நான் உங்களை தேடி வரேன், கண்டுபிடிக்க வரேன். Ansh, நீ எவ்வளோ முயற்சி வேணாலும் செய்யலாம் வேதஸ்ரீ, ஆனால் அஞ்சை நான் உங்ககிட்டேருந்து பறிச்சே தீருவேன். Ansh, வேதஸ்ரீ, என்னாச்சு? கெட்ட கனவு ஏதாச்சும் கண்டியா? நாம கிளம்பி ஆகணும். எங்க? வாண்டாப்க்கு. ரூபி, நீ எங்க இருக்க? கோவத்தில் இருக்க. சாரி. என்ன சாரி பேபி Ansh? நான் நேற்று உன்னை யோகா ஸ்டேஷனுக்கு வர சொன்னேன்ல. எனக்கு தெரிஞ்சு நீ நைட் பார்ட்டிக்கு போயிருக்கணும் இல்லை? ஏய் இல்லை, எந்த பார்ட்டிக்கும் போகல. ஃபுல் நைட் தூங்காமல் விரதம் இருந்தோம். விரதமா? அதாவது ஃபுல் நைட் பூஜை நடந்ததா உங்கள் வீட்டில்? Yes, you are right. அப்போ ஓகே, நல்ல விஷயம் தான் செஞ்சுக்க. அதெல்லாம் விடு, இப்போ நீ எங்கே இருக்க? நீ இப்போ எங்கே இருக்கியோ அங்கேருந்து ரைட் சைடுக்கு வா.
வேதஸ்ரீ, நீ சொன்ன மாதிரி பாந்தா கிராமத்துக்கு வந்துட்டோம். நாம் அடுத்து என்ன செய்யணும்? என் டவுட் சரியா தப்பான்னு விசாரிக்கணும். நம்ம குடும்ப வாழ்க்கைக்கு இடையில அந்த தீய சக்தி வந்துட்டு தான் டவுட் படுறேன். வந்துட்டீங்களா? ஆட்டம் போட்ட அந்த தீய சக்தியை 18 வருஷத்துக்கு முன்னால் இந்த இடத்துக்குள்ளே அடக்கி வச்ச குடும்பம் நீங்கள் தானே? தீய சக்தியை பற்றியும் கேள்விப்பட்டேன், உங்களை பற்றியும் நிறைய கேள்விப்பட்டேன். அந்த தீய சக்தி விலகி போய்க்கலாம், ஆனால் பதிஞ்சு அதோட பார்வை விலகாது. தீய சக்தியோட பார்வை இன்னும் உங்களை விட்டு விலகலை. ஆனால் தீய சக்தி நிலவிக்கிற இடத்துல தெய்வ சக்தியும் நிலவிக்கும். எங்கே விஷம் இருக்குதோ அங்கே அமிர்தமும் இருக்கும். சேத்தான் யுக்தி இருக்கிற இடத்துல தெய்வ பக்தி நிரம்பி இருக்கும். ஆண்டவ அருள் கொண்டவ தான் இனி அந்த தீய சக்தியிலேருந்து உங்களை காப்பாற்ற முடியும். Ansh, I missed you. ஆபத்தான வளையத்தில் என் மகன் மாட்டிக்கான். திருசூல அடையாளம் உள்ள பொண்ணை இன்னும் கண்டுபிடிக்கல. இந்த நிலைமையில அந்த தீய சக்தி நம்ம லைஃப்பில் உருக்கிட்டதா நான் டவுட் படுறேன். வேதஸ்ரீ அப்படிலாம் இல்லை, அவளால் எப்படி மீண்டு வர முடியும்? திவ்யா அன்னைக்கு மந்திரம் செஞ்சதெல்லாம் உனக்கு மறந்துடுச்சா இன்னைக்கு?
அந்த மோகினியை நான் ஒரு கூட்டுக்குள்ள அடைச்சிக்க. அவட துர்சக்தி வெளியே வராத மாதிரி பண்ணிட்டேன். அவட பாதுகாப்புக்காக இந்த கதவுக்கு மந்திர கட்டும் போட்டிக்க. அந்த மோகினியோட தீய நிழல் உங்களை நெருங்காது. நல்லா நினைவீக்கி, எல்லாமே நினைவீக்கி. இருந்தாலும் நான் ஏன் ஆறுதலுக்காகத்தான் இந்த இடத்துக்கு வந்திக்கேன். உள்ள இருக்காளா இல்லையான்னு தெரியணும். இத்தனை வருஷத்துக்கு பிறகு இந்த கதவு அப்படியே தான் இருக்குது. 18 வருஷமா யாருமே தொடையிலன்னு தெரியுது. பார்த்தா இவ்வளோ தூரம் வந்துட்டோம்ல, ஒரு டைம் திறந்து பார்த்தா தான் என்ன? அப்பதான் அக்காவுக்கு ஆறுதல் கிடைக்கும்.